இருந்தா அந்த வீட்டு பொண்ணு எனக்கு வேணும். அடுத்து ஒரு ஜமாலிகா, அவருடைய அழகுக்காக வேண்டி. இரண்டு மூன்றாவதாக ஒளி நசபிகா, ஒளி ஹசபிகா, அவருடைய குலம் கோத்திரம் பாரம்பரியத்துக்காக வேண்டி. நல்ல ராயல் ஃபேமிலி, மரைக்கா வீட்டு ஃபேமிலி, முத்தவள்ளி வீட்டு ஃபேமிலி, நாட்டாம வீட்டு ஃபேமிலி அப்படின்னு சொல்லி சில பாரம்பரிய கோத்திரத்துக்காக வேண்டி பெண்களை தேர்ந்தெடுக்கிறார்கள். ஒளி தீனிகா, அவருடைய நல்ல ஒழுக்கம் பண்பாடு இதுக்காக வேண்டியும் தேர்ந்தெடுக்கிறார்கள். ஃபல்ஃபர் பிதாத்தி தீன், தீன் உடையவளை தேர்ந்தெடுத்து நீ வெற்றி பெற்றுக்கொள். ஆம்பளைக்கு இந்த அறிவுரை சொல்லப்பட்டால் பொம்பளைக்கு இந்த அறிவுரை இருக்குது. நீங்க மாப்பிள்ளையை தேர்ந்தெடுக்கும் பொழுது என்ன செய்யணும்? மாப்பிள்ளை தீன் உள்ளவனான்னு பார்க்கணும். ஒரு பக்கத்துக்கு தான் இஸ்லாம் சொல்லும், இன்னொரு பக்கத்துக்குள்ள வழங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப மணமகனை தேர்ந்தெடுக்கும் பொழுது அவனுடைய கலை விட, அவனுடைய திறமையை விட, அவனுடைய குலத்தை விட, கோத்திரத்தை விட அவன்கிட்ட தீன் இருக்குதா, அவன்கிட்ட மார்க்கம் இருக்குதா, நல்ல பண்பாடு பழக்க வழக்கங்கள் இருக்கிறதா, இதன் அடிப்படையில் திருமணம் செய்ய வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆனா நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை பார்க்க கூடாதுன்னாங்களோ அதைத்தான் திருமணம் வந்துட்டா தான் அவர் யாருங்கிறது தெரியும். அவருடைய ஈக்குவலான குலத்தை தேர்ந்தெடுப்பாரு. கல்யாணம் பண்றாருன்னா எனக்கு அவர் ஈக்குவல் இல்ல, எனக்கு அவர் சமம் இல்ல, இந்த குடும்பம் நமக்கு சரிப்பட்டு வராது, நாங்க எப்படிப்பட்ட ஃபேமிலி, இவங்க எப்படிப்பட்ட ஃபேமிலி, இதெல்லாம் பார்க்கிறோம். இதெல்லாம் பார்த்து தான் இஸ்லாமிய திருமணமா? அதை விட இஸ்லாமிய திருமணத்துல முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு ஒழுங்கு இருக்கிறது, எளிமை, சிக்கனம். இஸ்லாமிய திருமணம் என்றால் இருக்க வேண்டிய முக்கியமான அம்சம் என்ன? எவ்வளவுக்கு உங்களுக்கு குறைச்சி செலவு செய்ய இயலுமோ போட்டி போடணும். ஒரு கல்யாணம் பண்றதா இருந்தா எவ்வளவுக்கு குறைக்கலாம் பட்ஜெட்டை? 10,000 ரூபாய் கல்யாணம் பட்ஜெட் போடுறோமா, ஒரு 8,000 ரூபாய் ஆக்க முடியுமா? 8,000 ரூபாய்க்கு போடுறோமா, ஒரு 4,000 ரூபாயை குறைக்க இயலுமா? ஒரு 2,000 ரூபாயில கொண்டாந்து பண்ண முடியுமா? அடுத்த ஒருத்தன் போட்டி போடணும், நீ 2,000 ரூபாயா, நான் 500ல பண்ணி காட்டுறேன்டா. இன்னொருத்தன் வரணும், 500 இருக்குடா, 100 ரூபாயில பண்ணி காட்டணுமா? இப்படி போட்டி போட்டு யார் திருமணத்தை மிக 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 குறைந்த செலவிலே செய்கிறார்களோ அதுதான் சரியான திருமணம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்ன ஆலமன் நிக்காஹி பரக்கா ஐசர்ஹு மூனா. திருமணங்களிலேயே அதிகம் அதிகம் பரக்கத்தை பெற்றுத் தரக்கூடிய திருமணம் எதுவென்றால் குறைந்த செலவில் செய்யப்படுகிற திருமணம். அப்ப எவ்வளவுக்கு குறைச்சு செலவழிக்கிறீங்களோ அவ்வளவுக்கு பரக்கத்து இருக்கிறது. பரக்கத்துனா என்ன? பரக்கத்தை மட்டும் விளங்கணும்னு வைங்க, நம்ம ஆடம்பரம் பண்ண மாட்டோம்ங்க. பரக்கத்து என்று சொன்னால் நம்ம கண்களுக்கு தெரிகிற மாதிரியான சில அருள் இருக்கிறது.
கண்களுக்கு தெரியாத மாதிரி சில அருள்களையும் அல்லாஹ் செய்கிறான். ஒரு மனுஷனுக்கு 10 ஊடு இருக்குது. நம்ம பார்வையில் எப்படி தெரியும்? 10 ஊடு உள்ளவனுக்கு அல்லாஹ் ரொம்ப அருள் புரிஞ்சிட்டான். ஒருத்தனுக்கு ஒரு ஊடு தான், இவனுக்கு அல்லாஹ் கம்மியா புரிஞ்சு நம்ம சொல்லுமா இல்லையா? 10 வீடு வச்சிருந்தா அவனுக்கு அல்லாஹ் நிறைய அருள் புரிஞ்சிட்டான். ஒருத்தனுக்கு ஒரு வீடு தான், அவனுக்கு கம்மியா அருள் புரிஞ்சிருக்கிறான். ஒருத்தனுக்கு ஊடே இல்ல, இவனுக்கு அல்லாஹ் உண்மை கொடுக்கல, சொல்றமா இல்லையா? ஒரு பொம்பளைக்கு 100 பட்டு புடவை இருக்குது, இன்னொரு பொம்பளைக்கு 5 தான் இருக்குது, இன்னொரு பொம்பளைகிட்ட பட்டு புடவை இல்ல. நம்ம என்ன செய்வோம்? 100 பட்டு புடவை அம்மாடி எவ்வளவு இப்படி கொடுத்துருக்கான் அல்லாஹ், அள்ளியில கொடுத்துருக்கான் அருளை. அப்ப 100 பட்டு புடவை இருந்தா அருள் கூட, 5 பட்டு புடவை இருந்தா அருள் கம்மி, அறவே இல்லைன்னா அருள் அறவே இல்லை என்று கணக்கு போடுறோம்ல. இது கண்ணுக்கு தெரிகிற மாதிரியான அருள். இதெல்லாம் அருள் இல்லைன்னு சொல்லல. பொருள்கள் அதிகமாக இருந்தால், வசதிகள் அதிகமாக இருந்தால், வாய்ப்புகள் அதிகமாக இருந்தால், காசு பணம் அதிகமாக இருந்தால், கட்டுமுட்டு சாமான்கள் அதிகமாக இருந்தால் அதெல்லாம் அருள் தான். ஆனால் அந்த அருளை விட கண்ணுக்கு தெரியாத ஒரு அருள் இருக்கிறது. அந்த அருளுக்கு தான் முஸ்லிம்கள் ஆசைப்பட வேண்டும். கண்ணுக்கு தெரியாத அருளுக்கு பேர் தான் பரக்கத். பரக்கத்துனா என்னன்னு விளங்குதா? பார்த்தா தெரியாது, ஆனால் நமக்கு கணக்கு பண்ணி பார்த்தோம்னு சொன்னா இது எப்படி இது நடக்குது, எப்படி சாத்தியமாகுது அப்படின்னு கணக்கு பண்ணோம்னு சொன்னா ஆச்சரியப்படும். ஆனா நடக்கும் கண்ணு முன்னாடி. கண்ணுக்கு தெரியாத அருள் அது எப்படி? உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், எனக்கு 1000 ரூபாய் வருமானம் ஒரு நாளைக்கு, உதாரணத்துக்கு தான். பக்கத்து வீட்டுல ஒருத்தர் இருக்கிறான், அவனுக்கு 50 ரூபாய் தான் வருமானம். எனக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் வருமானம், என் பக்கத்து வீட்டுல உள்ளவனுக்கு 50 ரூபாய் வருமானம். எனக்கு 4 புள்ள, அவனுக்கு 8 புள்ள. இந்த 1000 ரூபாய் வருமானக்காரன் ஒரு மாச கடைசியில பார்த்தா 10,000 ரூபாய் கடனாளியா இருக்கிறான். 1000 ரூபாய் வருமானம் வருதுங்க, மாசத்துக்கு 30,000 ரூபாய் ஆச்சு. 30,000 ரூபாய் வருமானம் வர்றான்னா மாசத்துக்கு செலவழிச்ச கணக்கு பார்க்கிறேன் 40,000 ரூபாய் இருக்கு. வரவு 30, செலவு எவ்வளவு? 40. அப்ப 4 பேர் சோறு தின்று இருக்கிறோம், ஒரு பொண்டாட்டி புள்ள சாப்பிட்டு இருக்கிறோம், 30,000 ரூபாய் வந்திருக்கிறது, 40,000 ரூபாய் செலவாயிருக்கிறது. 30,000 வந்துச்சு பார்த்தா பெருசு மாதிரி தெரியும். 30,000 வந்து என்ன புண்ணியம், இன்னொரு 10,000 ரூபாய் கடனாளியா நான் இருக்கிறேன், இது அருள் இல்லை. 30,000 வந்து அருள் மாதிரி உங்களுக்கு தெரியலாமே தவிர, 30,000 வந்து எனக்கு பத்தலையே, என் தேவையை நிறைவேற்றலையே, 30,000 கொடுத்து 40,000 நோயை கொடுத்துட்டான் அல்ல, டாக்டர் வாங்கிட்டு போயிட்டாங்க 40,000 ரூபாய், நான் என்ன பண்றது? அப்படி இருந்தால் இதுக்கு பேர் பரக்கத்து இல்ல. என் பக்கத்து வீட்டுல இருக்கானே 50 ரூபா ஒரு நாளைக்கு, மாசம் 1500 ரூபா, மாசத்துக்கு 1500 ரூபா அவனுக்கு வருமானம். 8 பேர் சாப்பிடுறான், பொண்டாட்டி பிள்ளையும் சாப்பிட்டுக்கிறாங்க. மாச கடைசியில கணக்கு பண்ணி பாக்குறான் 250 ரூபாய் மிச்சமா இருக்குது. இதுல எது பரக்கத்து?
30,000 ரூபாய் வந்து 40,000 ரூபாய் செலவழிச்சேனே அது பரக்கத்தா? 1500 ரூபாய் வந்து 1250 ரூபாய் செலவு பண்ணிவிட்டு ஒரு 250 ரூபாய் தனியா சொலையா எடுத்து வச்சிருந்தேனே அது பரக்கத்தா? அப்ப 1500 ரூபாய் செஞ்ச வேலையை 30,000 ரூபாய் செய்யல. 1500 ரூபாய் செஞ்சிருக்கு 8 பேருடைய வேலையை. 30,000 ரூபாய் 4 பேருக்கு வேலை செய்ய முடியல, 4 பேர் தேவையை பூர்த்தியாக்க முடியல. அப்ப பரக்கத்து என்று சொன்னால் அல்லாஹ் வந்து கணக்கு ஆச்சரியப்படுற விதமாக நமக்கு தெரியாம செய்வான். இந்த பரக்கத்தை பொறுத்த வரைக்கும் வேற சமுதாய மக்களுக்கு விளங்குதோ விளங்கலையோ, முஸ்லீம் சமுதாய மக்கள் நீங்கள் உங்களை அறியாமல் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். எப்படி அனுபவிக்கிறீங்க? கொஞ்சம் அப்படி உங்களை சுத்தி உள்ள சமுதாயங்களை பார்க்கணும். முஸ்லீம் தாய்மார்களே, மறைமுகமான ஒரு அருள் ஒண்ணு இருக்குது அப்படிங்கிற நீங்க நம்புறதா இருந்தா என்ன செய்யணும்? உங்களை சுத்தி எப்படி பார்க்கணும். வேற வேற சமுதாய மக்களை பார்த்தீர்களே ஆனால் அவங்க எப்படி சம்பாதிக்கிறார்கள், உங்களுடைய சம்பாத்தியம் என்ன, எப்படி சம்பாதிக்கிறார்கள்? ஒரு குடும்பத்தில் 20 உறுப்பினர் இருப்பார்களே ஆனால் அவ்வளவு பேரும் உழைப்பார்கள். நீங்க எப்படி சம்பாதிக்கிறீங்க? இந்த சமுதாயத்தில் எப்படி சம்பாதிக்கிறீங்க? அத்தா சம்பாதிக்க மாட்டாரு, அத்தா நீங்க சும்மா இருங்க அத்தா நான் பாத்துக்கிறேன், அவர் வீட்டுல உட்காந்துருவார். வந்து 50 வயசு ஆச்சுன்னு வைங்களேன், அத்தா கொண்டாந்து வாப்பா கொண்டாந்து வீட்டுல உட்கார வச்சுக்கிடுவான், மகன் நீ இருங்க பாத்துக்கிறேன். பெரும்பாலும் அம்மாவை போய் களை எடுக்க அனுப்புவானா? அம்மா நீ போய் ஆத்து பறிச்சுட்டு வா அனுப்புறானா? அம்மாவும் வீட்டுல. பொண்டாட்டியை போய் இந்த விர வெட்டிட்டு வான்னு அனுப்புறானா? பொண்டாட்டி சம்பாதிக்கிறது இல்ல. கூட பிறந்த அக்கா தங்கச்சியா சம்பாதிக்குதா? அதுவும் சம்பாதிக்க போறது இல்ல. அப்ப சம்பாதிக்கிறது யாரு? 20 டிக்கெட் 10 டிக்கெட் இருந்தா ஒரே ஒருத்தன் போய் சவுதியில போய் துபாயில போய் குவைத்துல போய் அங்க அடிமை வேலை பார்த்து 3000 ரூபாய் அனுப்புவான். மாசத்துக்கு என்ன வருது? 3000 ரூபாய். கொஞ்சம் நல்ல வேலையாவது 5000 ரூபாய் அனுப்பிடுவான். அப்ப 5000 ரூபாய் தான் வருமானம். அதே 20 டிக்கெட்டு அதுல சாப்பிட்டு கொண்டு இப்படி இப்படி வீடுகளா கட்டுகிறீர்கள். 30,000 வருமானம் வரக்கூடியவர்களை குடிசையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். 30,000 வருகிறது, குடிசை ஓட்டு வீடாக மாறுவதற்கே கஷ்டமாக இருக்கிறது. 3000 ரூபாய் சம்பாதிக்கிற ஒரு குடும்பம் இத்தனை பேரும் திண்டு விட்டு என்ன பண்றீங்க? பரக்கத்து கண்ணுக்கு தெரியுதா? யாரு கூட இருக்கணும்? யாரு அதிகமா அல்லாண்டு ஒருத்தன் இருக்கிறான், நம்மளை தெரியா, நம்மளை அறியாமல் அள்ளி போட்டுக் கொண்டிருக்கிறான். அதை அனுபவிக்கிற சமுதாயம் நீங்கள். பரக்கத்தை ஒரு பக்கம் காட்டலாம் அல்ல, எந்த அளவுக்கு கையை தூக்கணும் 1.5 கிலோ இருக்கா இல்லையா? இந்த காது ஆட்டினா அரை அரை கிலோ ஆடுது. காதுல அரை கிலோ, கழுத்துல ஒரு 2 கிலோ, கையில ஒரு அரை கிலோ மாற்றியல பிளாஸ்டிக் வளையல் தான் போட முடிகிறது. 30,000 ரூபாய் மாசம் சம்பாதிக்கக்கூடியவர்களுக்கு. மாசம் 3000 ரூபாய் சம்பாதிச்சு அத்தனை பேர் சாப்பிட்ட சமுதாயத்திற்கு எப்படி முடிகிறது இது? இது எப்படி சாத்தியமாகிறது? எப்படியும் சாத்தியமாகவில்லை. படைச்ச இறைவன் ஒருத்தன் அல்லாவை நம்பி பெண்களை காப்பாத்து, நீ தான் காப்பாத்தணும்னு பொறுப்பை சுமத்திருக்கிறானே, அதை நிறைவேற்றியதற்காக அல்லாஹ் கொடுத்த பரிசு இது. ஏன்டா இப்படியா கணக்கு போடுறீங்க? ஆத்தாவும் அம்மாவும் அக்காவும் தங்கச்சிக்கு வேலைக்கு போனா தான் சோறு திங்க முடியும்னு கணக்கு போடுறியா? போட்டுக்கடா, நான் வேற கணக்கு போடுறேன்னு சொல்லி நம்மளை வச்சு வேற கணக்கு போடுறான் அல்லாஹ். அந்த கணக்கு தான் பங்களாக்கள், அந்த கணக்கு தான் கலகலக்கிற நகைகள், அந்த கணக்கு தான் கிலோ கணக்குல நகைகள் எல்லாம் உண்டாகுது. எல்லாம் என்னது? ஆச்சரியமா இல்லையா? அப்ப நீங்க எதை விரும்பணும்? இந்த மாதிரி பரக்கத்தை கூட அல்லாஹ் கொடுக்கிறது கம்மியா இருக்கட்டும், அதுல என் தேவையெல்லாம் நிறைவேற வேண்டும், தேவைக்கு மேல மிச்சமாக வேண்டும், அந்த மிச்சத்தை வைத்து நான் கடன் இல்லாத சந்தோஷமான வாழ்க்கை வாழ வேண்டும். என்ன இல்ல உங்கள்கிட்ட? ஒருத்தன் சம்பாதிக்கிறான், ஃப்ரிட்ஜ் இருக்கு, டிவி இருக்கு, ஏசி இருக்கு, எல்லா விதமான ஆடம்பரமான வசதிகள் இருக்கு. 4 ரூம் இருந்தா 4 ரூமுக்கு 4 டிவி இருக்கிறது. இவ்வளவு அள்ளி போடுறானே, அல்லாஹ்வுடைய பரக்கத்தை நம்புறீங்களா? இப்ப வாச்சு அந்த பரக்கத்து தொடர வேண்டுமானால் நீங்க என்ன செய்யணும்? அல்லாஹ் இப்ப டெஸ்ட் பண்றான். நீங்கள் திருந்த மறுத்தால் பரக்கத்தை பறிச்சு விடுவான். பழையபடி குடிசைக்கு போக வேண்டி வரும், பழையபடி நீங்கள் கீழ்நிலையில் இறங்க வேண்டி வரும். அல்லாஹ் ஒரு சோதனைக்கு இப்ப தந்து கொண்டிருக்கிறான். நபிகள் நாயகம் சொல்கிறார்கள், இன்ன ஆலமன் நிக்காஹி பரக்கா, நிக்காஹிலே திருமணத்திலே பரக்கத்தான திருமணம். அல்லாஹ்வுடைய அருள் உனக்கு தெரியாம உனக்கு அள்ளி போடணும்னு நினைக்கிறியா? குறைஞ்ச செலவில் திருமணம் நடத்து. யார் எப்படி நடத்துகிறோம்? திருமணம் செய்வதாக இருந்தால் ஊரை வளைத்து பந்தல் போடுகிறோம், பல்லாயிரக்கணக்கான ரூபாய் அதற்கு செலவு. கழுத்திலே போடுகிற மாலைக்கு பலாயிரக்கணக்கான ரூபாய் காலையில் போட்டு சாயந்தரத்துக்கு எரிஞ்சு விடுவோம், வாடி போய்விடும். ஒரு நாளைக்கு கூட தாக்கு பிடிக்காத மாலைக்காக வேண்டி பல்லாயிரக்கணக்கான ரூபாயை நீங்கள் செலவிடுகிறீர்கள். சீரியல் விளக்குகளுக்கு செலவிடுகிறீர்கள். புளிச்சை ஏப்பக்காரர்களுக்கு சோறு கொடுப்பதற்காக லட்சக்கணக்கான ரூபாய்களை வாரி இறைக்கிறீர்கள். இன்னும் பண திமிரு இருந்தால் இளையராஜாவில் இருந்து கங்கை அமரனிலிருந்து டிவிஎஸ் இருந்து கச்சேரிகளை கொண்டு வந்து அந்த கச்சேரி நடத்தி உங்கள் பணத்திமிரை காட்டிக் கொண்டிருக்கிறீர்கள். இதெல்லாம் இஸ்லாமிய திருமணமா? இதுக்கு அஜர்த்து வந்தால் பாத்தியாங்கிறார், இதுவும் அன்னிக்காகவின் சுன்னத்துங்கிறார். இதுலயும் முத்தவள்ளிகள் நாட்டாமைகள் வருகிறார்கள். இதை எப்படி நீங்கள் இஸ்லாம் என்று சொல்கிறீர்கள்? ஏன் உங்களுக்கு ஒரு 1000 ரூபாயில கல்யாணம் நடத்த முடியவில்லை? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் எப்படி திருமணம் நடந்தது?
TNTJ video vision. டிஎன்டிஜேவின் மார்க்க விளக்க குறுந்தகடுகள் PJ Shamsulluha, MI Sulaiman, MS Sulaiman, Althafi மற்றும் மார்க்க அறிஞர்களின் உரைகள் அடங்கிய சீடிகள் வெறும் ரூபாய் 20 மட்டுமே. மொத்த விற்பனையாளர்களுக்கு கழிவுகள் உண்டு. கிடைக்கும் இடம் டிஎன்டிஜே வீடியோ.
நீங்க எல்லாம் பல தடவை கேள்விப்பட்ட சம்பவம்.
அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் என்ற ஒரு நபித்தோழர், அவர் அந்த ஊர்ல அவர் தான் பெரிய பணக்காரர். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் பணக்காரர் மட்டுமில்ல, சஹாபாக்களிலேயே சிறந்த சஹாபாக்கள்னு 10 பேர் இருக்காங்க இல்லையா? சொர்க்கவாசிகள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நற்செய்தி கூறப்பட்ட 10 சஹாபாக்களிலே அவர் ஒருவர். இன்னும் சொல்ல போனால் ஒரு வகையில் பார்த்தால் ஒரு மூன்றாவது ஜனாதிபதியாக வந்திருக்க வேண்டியவர். உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மரணத்திற்கு பிறகு ஜனாதிபதி பதவி அவருக்குத்தான் வந்தது. அவர் வேண்டாம் என்று மறுத்ததால் தான் உஸ்மானும் அப்புறம் அலியும் ஜனாதிபதியாக ஆனார்கள். அபூபக்கர் உமருக்கு அடுத்த நிலையிலே வைத்து போற்றப்படுகிற அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதருக்கு நெருக்கமானவர் யார்? அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் என்ற சஹாபி. அல்லாஹ் நிறைய பணத்தை கொடுத்திருந்தான். ஒரு நாள் நபிகள் நாயகத்தில் வர்றார். வரும் பொழுது எப்படி வர்றாருன்னு கேட்டா, கொஞ்சம் மஞ்சள் நிறத்தில் ஒரு வாசனையை பூசிக்கொண்டு வருகிறார். அதை பார்த்து விட்டு நபிகள் நாயகம் கேட்கிறாங்க, என்ன அப்துல் ரஹ்மானே, என்ன ஒரு மாதிரியா வாசமும் மனமுமா வந்திருக்கிறீங்களே, என்ன மேட்டுன்னு கேட்கிறாங்க. அப்துல் ரஹ்மான் வர்றாரு, நல்ல வாசனை திரவியம் பூசிட்டு வர்றாரு. நல்ல உயர்ந்த வாசனை பூசினா என்ன பண்ணுவோம்? என்ன மேட்டு ஒரு மாதிரியா வந்திருக்கிறார் மாப்பிள்ளை அப்படின்னு கேட்போமா இல்லையா? அந்த மாதிரி கேட்கிறாங்க. அவர் சொல்றாரு, எனக்கு நேற்று கல்யாணம் ஆகிவிட்டது, எனக்கு நேற்று திருமணம் ஆயிடுச்சுங்கிறார். இதுல என்ன விளங்குது உங்களுக்கு? நபிகள் நாயகத்தின் மீது உயிரையே வைத்திருந்தவர், நபிகள் நாயகத்திற்காக வேண்டி தியாகம் செய்து ஹிஜ்ரத் செய்து வந்தவர், பல போர்க்களங்களிலே எல்லோரும் விட்டுட்டு ஓடிய நேரங்களிலே வருகிற அம்புகளையும் ஈட்டிகளையும் தன்னுடைய நெஞ்சிலே தாங்கி நபிகள் நாயகத்திற்காக உயிரை கொடுக்க முன் வந்தவர். அப்படிப்பட்ட ஒரு தோழர்.